கதிரோன், பானு, ஆதித்தன், ஆதவன், பகலவன், சுடலவன், இருள்வழி, கதிரோன்.
பானு, ஆதித்தன், ஆதவன், பகலவன், சுடலவன், இருள் ஒளி, செங்கதிரோன். செங்கதிர் தெரியாதா?
தெரியாதுங்க, தெரியாதுங்க.
அதுவும் தெரியாது. ஞாயிறு தெரியுமா?
டேய் டேய் குழந்தை, டேய் நாட்டியம் மேனியா. பாத்தியா, நாளைக்கு தான் சண்டே பசல், நாளைக்கு தாங்க போய் வந்து பாரு அந்த வேடி.
சண்டே ஸ்பெஷலா? ஏண்டா எங்க அப்பாவுக்கு சண்டே ஸ்பெஷல் ஒரு பேர் இருக்குதுடா.
ஓ போய் வந்து பாருங்க, வரமானா கஷ்டப்படுவாங்க.
ஆ ஆ
ஓட்ட பொண்டாட்டிகளை சண்டை போட்டு எப்படின்னா ஒரு 1000 ரூபாய் வாங்கி போவான் கறியா தரதுக்கு. அவன் கறியா தருவான்.
பிறகு ஆ
போக சொல்ல நல்லா தான் போவான். வர சொல்ல பாரு, காலு பின்னல் கொடுத்து 40 எத்தான் அந்த கறி போட்டு மண்ணில் பேட்டி எடுத்து போவான். ஓ என்னங்க என்ன பண்ணுதுங்க?
ஏண்டா ஏன் அப்படி என்ன வாங்கிட்டு போறார்?
என்ன வாங்குவான்? கறி எடுத்து போறாங்கன்னா
ஏன்னா கறி எடுத்து போனா காலியாண்டா பின்னல் கொடுக்குது பாவிடாய்.
அது அந்த கடைக்கு நேராக போய் தான் அந்த அப்புறம் திரும்ப அந்த கடைக்கு நேராக போக சொன்னாங்க தான் போவோம்.
ஓ ம்
அந்த கடைக்கு முதல்ல பெக்கு போடுவாங்க, ஏறலன்னுவாங்க.
பேக்கு போடுவாங்களா?
பெக்குங்க
அது என்னடா பேக்கு நான் தெரியல நமக்கு.
கட்டிங் போடுவாங்கன்னு வச்சுக்க, உங்களுக்கு தெரியல, ஒரு குவாட்டரா போடுவாங்க.
கட்டிங்கன்னா அடச்சி அட சனியனே.
ஓ தன்னை மீறி போடாது, மேலே போக போவோம்.
டேய் டேய் டேய், நீ இவ்வளோ தூரம் அது விரிவா சொல்றத பார்த்தா
ஓ அப்படியே காலு பின்னல் குத்துட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோ.
உன்னை பார்த்தா ஒரு குடிகார பையன் நினைக்கிறேன் நான்.
ஐயோ அதை பயங்கலாம் இல்லைங்க, அது போல நடக்குது சொல்றேங்க.
ஓ, நாட்டு நடப்பெல்லாம் இப்படி இருக்குது.
ஆமா, அது போல காலு பின்னல் கொடுத்துட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, தலைக்கு மேல வெயில் அடிச்சோன்னா அப்படியே சுவாயிட்டோம்.
ஆ
எதிரி நீ வந்து என்னடா டேய், என்னடா வேலை காட்டுறா? இப்ப கூட 40 மூட்டை நெல்லு போட்டு நான் வச்சுக்கிற பாயிண்ட்ல துட்டு என்னடா
யார நீங்க
அதை போல பாருங்க, அது போட்டா பேச்சலான்றான். என்னங்க என்ன?
அந்த மாதிரி பேச்சு வருது பார்.
ஓ
இந்த மாதிரி ஜாட்டி எடுத்துக்கிறோம் அந்த வீட்டுக்கார பொம்பளை.
ஓ அப்படியா?
போவியா அந்த கடைக்கு? சாப்பிடுவியா?
ஐயோ ஐயோ, அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க.
சாப்பிடுவியா? கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, அதோட மறந்துடுவாங்க.
அது போல அவங்க அடிக்க மாட்டாங்க. இவர் தான் போவார் அடிக்கிற அடிக்கன்னு அடிக்க முடியாது இவரால. என்ன பண்ணுறது, வாரமானா கஷ்டப்பட என்ன குடிச்சிட்டு வரட்டான் அப்படின்னு விட்டுருவாங்க. ஓ
நியாயம்னா யார் தெரியுமா?
யாருங்க?
அதிகாலையிலே கிழக்கு திசையிலே ஆயிரம் கிரகணங்களோடு தகத்தகாயமாக உதயமாகி வருகிறாரே சூரிய பகவான்.
அதிகாலையிலே கிழக்கு திசையிலே, ஆமா, சூரிய பகவான்.
சூரியன் அவர்தான் என்னுடைய தந்தை.
ஓ அவர் தான் சொல்லிக்கிறீங்க அம்மா நானா?
வேற யாரும் நான் வேண்டா, ஊர் பாஸ்கரனையும் யாரையோ நான் சொல்லிக்கிறேன்.
ஓ எங்க அம்மா சொல்லிக்கிறாங்க. இல்லைங்க, இப்ப சொன்னீங்க பாரு, இது தெரியும்.
32 நாமதேயம் படைத்த சூரிய பகவான் எனக்கு தந்தை.
சூரிய பகவான் உனக்கு தான் டேய். எங்க அம்மா சொல்லிக்கிறாங்க, டே பையா பையா போயிட்டு வச்சு மணி 8 ஆகுது, சூரியன் முளைச்சு
என்னன்னு ஏண்டா எங்க தந்தை முளைத்து நேரா வந்து உன்னை அங்கதான் குத்துறாரா?
ஓ ஒட்டு திருமலை பார்த்துருப்பீங்க தெருவில்.
அட மடையா, உலகத்துக்கெல்லாம் அவர் ஒளி கொடுக்கிறார்.
ஓ அவர் வந்து அங்கே அடிச்சா தானே எனக்கு
அவர் வரத்துக்கு முன்ன கண்ணாடி நீ எழுந்திருக்கணும்.
ஏந்துக்க முடியலையே.
அம்மா நேரம் நீ தூங்கி இருக்கிற, அந்த ஒளி வந்து உன் மேல வருது,
ஆமா, அவங்க அங்கே சுழியில் கொடுத்தாதான் பட்டு நேரம் தூக்கம் தெரியுங்க. அப்பதான் எழுப்பாங்க, அப்பதான் எழுப்பாங்க எங்க அம்மா, ஏந்திரா ஐயா.
அங்கதான் வந்து உன்னை குத்துறாரு. நீங்கிற அப்பேற்பட்டவருக்கு பிள்ளை.
இல்லை உன் பேர்
என் பெயர் கர்ணன். காவலன்.
ஐயோ ரெண்டாவது காரணம் அவரு.
இல்ல இல்ல, அவர் தான் முதல் கர்ணா இருப்பாரு.
ஓ ஓ, ஆடி இருப்போ.
அவர் வயசுக்கு எப்போ ஆடி இருப்பாரு. இப்ப ஞாபகம் வந்துடுத்து.
ஆனா சும்மா வரலையே, ஞாபகம் வந்தா சும்மா பாடணுங்க.
ஏன் என்ன
அது மேலே போட்டுன்னு பாடினா எப்படி அர்த்தம்?
வேண்டாம், முதல்ல இந்த சுதியை போட்டாதான் அப்புறம் அந்த சுதி ஞாபகம் வருது.
ஆமா, இதுனா என்னையா பாக்குது?
காவலன்
டேய் டே பூபால், மகாராஜா கரத்துல வச்சுக்கிற என்ன ராஜா?
என்னடா டே மாறி, அவர் கையில் இருப்பது தெரியலையா?
ஓ தெரியலையே.
அதான் அஸ்வசேனன்.
அஸ்வாஜ் அண்ணா தெரியலையே.
டேய் அதான உரகம்.
ஓ தூங்கணுமா?
தூங்கல்றா உரகண்டா.
உரகனா தெரியலடா.
அப்படியே தெரியலையா?
ஆஹா, சர்பனா தெரியல.
டேய் அதான சர்ப்பம். அப்படி தெரியலையாடா?
தெரியலடா.
டேய் அதான் நாகம்.
டேய் நாகனா தெரியும். கோபத்தை கலப்புன்னு வச்சுக்கினா ஒவ்வொரு சொல்லிக்கிறேன்.
டேய் அதான பாம்பு.
ஓ நீ போய் போடா.
டேய்.
ஓ அவன் சொன்ன மாதிரி அதானா பாம்புன்னு இரு.
அடா பாய்,
அவன் அவன் கணக்கு கொடுத்துட்டு போடணும். சரியா போச்சா? வந்ததுக்கு அவன் ஒன்று கொடுத்துட்டு போடணும்.
எல்லோரும் சிரிக்கிறாங்க.
ஓ மகாராஜா, ஓ
என்னடா இது, மகாராஜா ஒரு பாம்பாட்டி மாதிரி கையில பாம்பு வச்சுங்கிறாரு.
எனக்கு அதே சந்தேகம் தான். ஒரு அரசராக பிறந்தா 32 ஆள் கரத்தில் வச்சிருக்கணும். ஒரு பாம்பாட்டி போல ஒரு பாம்பு வச்சுக்கிறீங்களாங்க? ஏங்க சிரிக்கிறீங்க?
டேய், நான் என்ன பாம்பாட்டியா?
ஓ என்னங்க இது வச்சுக்கிறீங்களா கையில?
நான் இல்ல, நான் வித்தகாரனா? இது சாதாரண.